பரலோகத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்தியவாசியான பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி ஜெயம் கொடுக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் உன்னதமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி மேய்ப்பரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாய் இருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம்.